Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கணக்கு பாருங்க. இரு எண்களின் விகிதங்கள் மூன்று is to ஐந்து மற்றும் அவற்றின் கூடுதல் நூற்றி நாற்பத்தி நான்கு எனில் பெரிய எண்ணின் மதிப்பு காண்க. கவனிங்க, இரு எண்களின் விகிதங்கள் மூன்று is to ஐந்துன்னு கொடுத்துருக்காங்க. அந்த இரு எண்கள் நம்ம வந்து த்ரீ எக்ஸ் ஃபைவ் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். மேலும் அவற்றின் கூடுதல் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? நூற்றி நாற்பத்தி நான்கு கொடுத்துருக்காங்க. அப்போ three x plus five x equal to நூற்றி நாற்பத்தி நான்கு. த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் எக்ஸ்னா எயிட் எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி நான்கு. இதில் நம்ம எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும். எக்ஸ் மட்டும் வச்சுட்டு நூற்றி நாற்பத்தி நான்கு இந்த எட்டு வந்து கீழே கொண்டு வரணும். இப்போ அடி கொடுத்து பார்த்தோம் அப்படின்னா எட்டு ரெண்டால் கொடுத்தோம்னா நான்கு, இங்கே வந்து ஏழு இரண்டு எழுபத்தி இரண்டு. மறுபடியும் ரெண்டால் கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டு, இங்கே வந்து முப்பத்தி ஆறு. மறுபடியும் மறுபடியும் ரெண்டால் அடி கொடுக்கலாம், பதினெட்டு. இப்போ நமக்கு எக்ஸோட வேல்யூ எவ்வளோ கிடச்சிருக்கு? பதினெட்டு கிடச்சிருக்கு. இந்த எக்ஸோட வேல்யூவை கொண்டு இந்த இடத்துல நம்ம போடணும். த்ரீ எக்ஸ், எக்ஸோட வேல்யூ பதினெட்டு. அப்போ மூணு பெருக்கல் பதினெட்டு எவ்வளோ வரும்னா ஐம்பத்தி நான்கு. அதே மாதிரி ஐந்து ஐந்து எக்ஸ், இதுலேயும் வந்து எக்ஸோட வேல்யூவை நம்ம போடணும். ஐந்து பெருக்கல் பதினெட்டு, ஐந்து பெருக்கல் பதினெட்டு எவ்வளோனா தொண்ணூறு. இப்போ நமக்கு ஐம்பத்தி நான்குன்னு ஒரு வேல்யூவும் கிடச்சிருக்கு, தொண்ணூறுன்னு ஒரு வேல்யூ கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? பெரிய எண்ணின் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் எது பெரிய எண்? ஃபைவ் எக்ஸ், அதுதான் பெருசு. அப்போது ஃபைவ் எக்ஸ்க்கு நமக்கு எவ்வளோ வேல்யூ கிடைச்சது? தொண்ணூறு. ஆன்சர் வந்து தொண்ணூறு.